வெட்டவெளி என்ற பெரும் பானையிலே வேகுதுபார் அண்டகோடி எனும் அரிசி. அட்டத்திக்கும் அறிவாலே துழாவி விட்டேன். அந்த குண்டலினி சக்தியை எழுப்பி விழிப்புணர்வு அப்படிங்கிற ஒரு மூன்றாவது கண், அந்த விழிப்புணர்வு எப்பொழுதும் எனக்குள்ளாகவே இருந்து பேசிக்கிட்டே இருக்கும். நம்ம செய்யக்கூடிய ஒரு சின்ன சின்ன செயல் கூட யோசித்து செய்தோம்னா அந்த அண்ட கோடி முழுவதுமே நமக்காக ஆயிடுங்கிறது தான் vethathiri maharishi சொல்லியிருக்காங்க. இது என்னைக்கு கிடைக்கும்? தகுதியானா கிடைக்கும். அந்த தகுதிக்கு நாம் என்ன செய்யணும்? நம்ம எல்லோரும் பொங்கல் சாப்பிட்ருக்கோம். பொங்கலை செய்து சாப்பிட்டோம். செய்யாம அந்த பொங்கலை நாம் சுவைக்க முடியுமா? vethathiri maharishi சூட்சும பொங்கல் ஒன்று கொடுக்குறாங்க. அது என்னன்னு பார்க்கலாமா? கொஞ்ச நேரம் நின்று பாருங்க. ஒவ்வொரு வரிகளையும் பாருங்க. உள்ளுக்குள்ளார அந்த பூரிப்பு தெரியும்.
வெட்டவெளி என்ற பெரும் பானைக்குள்ளே வேகுது பாரண்ட கோடி எனும் அரிசி.
வெட்டவெளி என்ற பெரும் பானையிலே வேகுதுபார் அண்டகோடி எனும் அரிசி. என்ன வார்த்தை! யோசிச்சு பாருங்க. அண்டகோடியே அந்த பானைக்குள்ளார வேகுது. அது வேகும்போது என்ன வரும்? அதுலேருந்து கிடைக்கக்கூடியது என்ன?
அட்டதிக்கும் அறிவாலே துழாவி விட்டேன். ஆஹா, அதை சுவைக்க என்ன இன்பம்.
அட்டத்திக்கும் அறிவாலே துழாவி விட்டேன். அறிவு, அறிவுனால நம்ம துழாவணும். இது கரண்டி அறிவு. அந்த கரண்டியினால துழாவிட்டா ஆஹாஹா, அதை சுவைக்க சுவைக்க என்ன ஆனந்தம்.
கிட்டிவிட்டதெந்தனுக்கு இந்த பொங்கல், கேட்டவர்க்கெல்லாம் தருவேன் தகுதியானால்.
கிட்டிவிட்டது, கிட்டிவிட்டது எந்தனுக்கு அந்த பொங்கல்.
கேட்டவருக்கெல்லாம் தந்திடுவேன் தகுதியானால், கேட்டவருக்கெல்லாம் தந்திடுவேன் தகுதியானால். நல்லா கவனிக்கணும். ரெடியா இருக்காங்க, நாம தான் தயாராகணும். அது சூடே ஆறாது, அந்த அளவுக்கு அது பொங்கிக்கிட்டே இருக்கும்.
தொட்டுத்தான் அதை கொடுப்பேன் சூடாராது, சுவைக்க சுவைக்க இன்பமிகும் சூட்சும பொங்கல். சுவைக்க சுவைக்க இன்பமிகும் சூட்சும பொங்கல்.
சுவைக்க சுவைக்க அந்த இன்பமானது கிடைச்சிக்கிட்டே இருக்கும். அதுதான் சூட்சும பொங்கல். இது என்னைக்கு கிடைக்கும்? தகுதியானா கிடைக்கும். தகுதிக்கு என்ன செய்யணும்? நம்மளுடைய வாழ்க்கை முறையை மாற்றணும். சொல்லாலும் செயலாலும் எண்ணத்தினாலும் ஒவ்வொரு க்ஷணமும் என்னுடைய வாழ்க்கை முறையை நல்லதாகவே மாற்றிட்டேன்னா நிச்சயமாக நாம் தகுதி பெற்றுடுவோம். அந்த தகுதிக்கு நாம் என்ன செய்யணும்? சொல்லாலும் செயலாலும் எண்ணத்தினாலும் கூட நம்ம எப்பொழுதும் நல்லதே செய்யணும். அதுதான் புண்ணிய காரியம்னு சொல்லுவாங்க. ரொம்ப பெரிய நம்ம சோஷியல் சர்வீஸ் எல்லாம் சொல்கிறோமே, அந்த மாதிரியெல்லாம் வேண்டாம். நமக்குள்ளார இருக்கக்கூடிய அந்த சொற்கள், வரக்கூடிய சொற்கள், எண்ணுகின்ற எண்ணங்கள், நம்ம செய்யக்கூடிய ஒரு சின்ன சின்ன செயல் கூட யோசித்து செய்தோன்னா இந்த அண்டகோடி இருக்கு பாருங்க, அந்த அண்டகோடி முழுவதுமே நமக்காக ஆயிடுங்கிறது தான் vethathiri maharishi சொல்லியிருக்காங்க. அதை தான் அவர் அந்த பானைக்குள்ளார அந்த வெட்ட வெளியே உள்ள, அந்த வெட்ட வெளி அவ்வளோ பெருசு, அதுக்குள்ளார அந்த பானையில் இந்த அண்டகோடியை தூக்கி உள்ளே போட்டு அதை வேக வச்சோன்னா, எதனால? அறிவுங்கிற ஒன்றுனால அதை யோசிக்கணும். அதை தான் சொல்கிறாங்க. நமக்கு இந்த அறிவுனால யோசித்து யோசித்து வாழ்க்கை முறையை மாற்றிக்கிட்டோன்னா அந்த வாழ்க்கை முறை நம்மக்கிட்ட பொங்கிக்கிட்டே இருக்கும். அந்த குண்டலினி சக்தியை எழுப்பி விழிப்புணர்வு அப்படிங்கிற ஒரு மூன்றாவது கண், நெற்றிக்கண் அப்படிலாம் சொல்கிறோம் பாருங்க, அந்த ஒரு இதை இங்கே நம்ம வச்சுக்கிட்டோன்னா அந்த விழிப்புணர்வு எப்பொழுதும் எனக்குள்ளாகவே இருந்து பேசிக்கிட்டே இருக்கும். இதை செய், இதை செய்யாத அப்படின்ட்டு எனக்கே ஒரு கைடு, நானே குருவாக மாறுகின்றேன். அற்புதம் பாருங்க. vethathiri maharishi ஒவ்வொருவரையும் குருவாக மாற்றணுங்கிறாங்க. எப்போ? உன்னுடைய அறிவு விளங்குனா. அதுதான் இங்கே இருக்கக்கூடிய ஆக்கினை சக்தி.
அது வந்ததுன்னா அந்த அறிவுனால ஒவ்வொன்றும் நமக்கு விளங்கும். அப்போ என்ன நான் விளங்கிக்கிட்டேன்னு சொன்னேன்னா கண்டிப்பாக மற்றவர்களையும் நான் சிறப்பாக விளங்கி கொள்வேன் இல்லையா? அப்புறம் எங்கேருந்து நமக்குள்ளார வந்து தேவையில்லாத பிணக்குகள்? சந்தோஷமாக வாழலாம். அந்த சந்தோஷத்தை கொடுக்கக்கூடியதுதான் சூட்சும பொங்கல். தகுதியாகும். அந்த தகுதி பெறலைனாலும் பரவாயில்ல, கவலைப்படாதீங்க. vethathiri maharishi என்ன சொல்கிறாங்க, அப்பயும் பரவாயில்ல, பழக்கத்தை உடனே மாற்றிக்க முடியாது. அது ஒரு பக்கத்தில் ஓடிக்கிட்டே தான் இருக்கும். மழை தண்ணி வந்ததுன்னா அந்த மழை தண்ணி ஒரு பக்கம் ஓடத்தான் செய்யும். எப்படி ஏற்கனவே ஓடிச்சோ அப்படி தான் ஓடும். ஆனால் இன்னும் ஒரு பழக்கத்தை கூடவே வச்சிட்டோன்னா, இப்படி ஓடிட்டு இருந்த தண்ணியை இந்த பக்கம் கொஞ்சம் ஒரு பாத்தி கட்டி விட்டோன்னா அந்த தண்ணி இந்த பக்கமும் ஓடும், அந்த பக்கமும் ஓடும். இது பழக்கம், இது விளக்கம். அப்போ பழக்கத்தில் போய்கிட்டே இருந்தாலும் கூட விளக்கத்தின் வழியாக கொஞ்சம் கொஞ்சமாக நீங்கள் ஒரு பழக்கத்தை ஏற்படுத்திட்டீங்கன்னா இரண்டுமே போய்கிட்டு இருக்கும்போது ஒரு நாளைக்கு அதுக்கே தெரியும் இதுதாண்டா சிறந்த வாழ்வு அப்படிங்கிறதுக்காக வாழ்க்கை முறையை மாற்றிடும். அதனால் நாம் பழக்கத்தை ஏற்படுத்துவோம். தகுதி ஆகணுங்கிறதுக்காக காத்துட்டு இருக்க வேண்டாம். நம்ம தகுதி உள்ளவர்கள் தான். அதுக்கு என்ன வேணும்னா உடல், உயிர், இவ்வளோதான் வேணுங்கிறார். வேற எதுவும் கேட்கல அவர். இது ரெண்டுமே இருந்ததுன்னா போதும், நீங்கள் தகுதியானவர்கள். வாங்க, கற்றுக்கோங்க, செய்யுங்க, வாழ்க்கையில் சிறப்பாக வாழுங்க. பொங்கி பொங்கி வரட்டும் மகிழ்ச்சி. இந்த பொங்கல் எப்போதுமே நமக்கு சிறப்பாக அமையட்டும் அப்படிங்கிற வாழ்த்தோடு அவர் வந்து நமக்கு கொடுக்கக்கூடியதுதான் இந்த கவி. இந்த கவியை நாம் கேட்டு பார்ப்போம். கேட்கறதோட நிற்காம முயற்சியும் செய்வோம், வாழ்க்கையை மாற்றுவோம். வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன்.